நாலடியார் பாடல் எண் நூற்று அறுபத்து இரண்டு. பொன்னே கொடுத்தும் புணர்தற்கு அரியாரை கொன்னே தலைக்கூடப் பெற்றிருந்தும் அன்னோ பயனில் பொழுதாக் கழிப்பரே நல்ல நயமில் அறிவின் அவர். நல்ல நயம் இல் அறிவினவர் என்றால் சிறந்த நன்மையில்லாத அறிவினை உடையவர்கள். பொன்னே கொடுத்தும் புணர்தற்கு அரியாரை, பொன்னை அதிகமாக கொடுத்தாலும் சேர்ந்து பழகுவதற்கு அரியராகிய பெரியோரை கொன்னே தலை கூட பெற்றிருந்தும் ஒன்றும் கொடாமலே அவரோடு சேர்ந்திருக்கும் நல்வாய்ப்பை பெற்றிருந்தும் அன்னோ, அன்னோ அப்படின்னா ஐயோ, அதாவது அவரிடத்தே கேட்டு அறிந்து கொள்ளத்தக்க நன்மைகளை கேட்டு தெரிந்து கொள்ளாமல் இருப்பவங்களை ஐயோ அப்படிங்கிறார். அந்த ஐயோ என்பது இரக்கப் பொருளை குறிக்கும் ஒரு இடைச்சொல். அந்தோ ஐயோ அந்த மாதிரி அந்த மாதிரி அன்னோ அன்னோ பயனில் பொழுதாக கழிப்பர், பயனில்லாத, அதாவது அவரோட நெருங்கி பழகி நிறைய விடயங்களை தெரிந்து கொள்ளலாம், அப்படியெல்லாம் செய்யாமல் பயனில்லாத வீண் காலமாக கழிப்பார்கள். இங்ஙனம் கூறியதனால் பெரியோரிடம் சேர்வோர் நற்போதனைகளை கேட்டு மேலான பயன்களை அடைய வேண்டும் என்பதும், அங்ஙனம் அடைவோரே அறிவுடையராவர் என்பதும், அவ்வாறு பெரியார் நேயம் பெற்றிருந்தும் அவரால் அடைய வேண்டிய நற்பயனை அடையாமல் வீணாக காலத்தை கழிப்பவர் அறிவற்றவராவர் என்பதும் விளக்கப்பட்டன.